வணக்கம் ப்ரோ.
என்ன ப்ரோ இந்த வருஷம் தீபாவளிக்கு கலெக்ஷன் அடிச்சு நொறுக்கி குவிச்சிருப்பீங்க போல.
கண்டிப்பா ப்ரோ, உள்ள எல்லா வீ நம்ம வீடியோ ஃபுல் வீடியோல பாருங்க, கலெக்ஷன்ஸை அள்ளி கொடுத்துருக்கோம், ரேட்டை குறைச்சு கொடுத்துருக்கோம்.
Super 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 bro. சரி, இந்த வீடியோல நம்ம என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
நம்ம வீடியோல பாத்தீங்க அப்படின்னா sarees, inskirt, blouse bit, nighty, lungi, dhoti, top, legging, Patiala எல்லா வெரைட்டியுமே நம்ம பார்க்க போறோங்க.
ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க புதுசா வந்து கடை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தா அவங்களுக்கு எப்படி வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொஞ்சம் சொல்றீங்களா ப்ரோ?
அதாவது நம்மள்ட்ட சாரீஸ் எல்லாம் ஐம்பது ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ.
புதுசா கடை ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்றவங்க நமக்கு சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி சேல் நீங்க பண்ணலாம், எப்படி பண்ணா எந்த ஏரியாவுக்கு சூட்டபிள் ஆகும் அப்படிங்கறதெல்லாமே நேர்ல வரவங்களுக்கு பெஸ்டா நம்ம சொல்லிடுறோம். போன்ல நமக்கு கால் பண்றாங்க அப்படிங்கிற டைம்ல எல்லாமே டீட்டெயில் அவங்களுக்கு ஏ டு செட் எல்லாமே சொல்லி தான் நம்ம ப்ராடக்டே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நேர்ல சில பேரால வர முடியாது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் கால் மூலியமா வந்து உங்களுக்கு கால் பண்ணா அவங்களுக்கு எப்படி ப்ரோ நீங்க வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா வீடியோ கால் வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் இருக்குங்க நம்மள்ட்ட. வீடியோ கால்ல வராங்க அப்படின்னா அவங்க நமக்கு கால் பண்ணி ஃபர்ஸ்ட் கால் பண்ணி நம்மள்ட்ட டீட்டெயில் கேட்டாங்க அப்படின்னா இந்த டைம் வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு டைம் சொல்லிடுறோம். அந்த டைம்ல வீடியோ கால் பண்றப்ப நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம காமிச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ. சரி, ஓகே ப்ரோ. இப்போ நம்ம ஷாப்புக்கு வரணும்னா எப்படி வரணும், அந்த அட்ரஸ் மட்டும் ஒரு டைம் தெளிவா சொல்லிடுறீங்களா ப்ரோ?
அதாவது நீங்க ஈரோடு நீங்க உள்ள வரீங்க, நான் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்தாலும் சரி இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தாலும் சரி, சென்ட்ரா நம்ம மணிக்கூண்டுங்க.
Okay
மணிக்கூண்டுல இருந்து நடந்து வர தூரத்துல ஈஸ்வரன் கோயில்.
okay bro.
ஈஸ்வரன் கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம பிருந்தா வீதியில ராமசாமி ஸ்ட்ரீட், உள்ள ராமசாமி ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸ்லயே நம்ம போர்டு நம்ம வச்சிருப்போம், ஆர்எம் டெக்ஸ்.
Okay bro, okay, super.
நம்ம கடை அங்க அமைஞ்சிருக்குங்க நம்மளுக்கு.
செம்ம செம்ம செம்ம. சரி, ஓகே ப்ரோ, நம்ம இப்போ தீபாவளி கலெக்ஷன் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாங்களா?
வாங்க ப்ரோ, உள்ள போய் பாத்திரலாம்.
Okay bro.
Okay
bro வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ப்ரோ பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு இன்னும் ஒரே மாசம் தான் இருக்கு.
கண்டிப்பாங்க.
எப்படி பொருள்லாம் இறக்கி இருக்கீங்க?
அதாவதுங்க பொருளை நம்ம இறக்குறோம், டெய்லி ஸ்டாக்கை கிளியர் பண்ணிடுறோம், அந்த மாதிரி தான்.
செம்ம Super bro.
அதாவது நம்ம தான் எப்பயுமே நம்ம ஆர்எம் டெக்ஸ்ன்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங் எப்பயுமே ஐம்பது ரூபா தாங்க.
ஆமாங்க ப்ரோ,
ஐம்பது ரூபா போனோம், மலையாட்ட கூச்சாச்சு, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா போகணும்.
ஐம்பது ரூபா.
அதாவது சாரி பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சு டிசைன்ல வரும்.
Super bro.
இப்போ ஒரு கட்டுக்கு வந்து பதினஞ்சு பீஸுங்க. இல்லைங்க நான் ஒரு இப்போதான் வீட்டில் நான் ஃப்ரெஷ்ஷாக தொழில் தொடங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன், இந்த ரேஞ்சஸை நான் வீட்டில் வச்சு சேல் பண்றேன்ற நம்ம அம்மாவாகட்டும் அக்காவாகட்டும் தங்கச்சியாகட்டும் யாருக்கும் நான் இந்த இதை நான் சஜஷன் சொல்லவே மாட்டேன், வேண்டாம் அப்படின்றவேன்.
ஓ, இந்த ஐம்பது ரூபா வந்து வேணாம் அப்படின்ட்டு
ஏன்னா இது ஃபுட்பாத் வியாபாரிங்களுக்கு செட் ஆகும். வீட்டில் வச்சு நான் சேல் பண்றேன் அப்படின்றவங்க நமக்கு நிறைய பேர் என்கொயரி பண்றாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஓப்பனா வீடியோலயே நான் சொல்லிடுறேன், இதுல வந்து டேமேஜஸ் வரும் கம்பல்சரி.
ஓ டேமேஜ் வரும்,
ஏன்னா இப்ப மார்க்கெட்ல எல்லாருமே வந்து ஐம்பது ரூபாய்க்கு நான் சாரி தரேன், ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாரி தரேன்ல எல்லாருமே வீடியோ போடுவாங்க. பட் அதுல டேமேஜ் வருமா வராதா அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓப்பனா சொல்லிடுறோம், ஐம்பது ரூபா ரேஞ்சில் எடுத்தீங்க அப்படின்னா இதுல டேமேஜ் வருங்கம்மா, இதை நீங்க கொண்டு போறீங்க அப்படின்னா நம்ம அன்னைக்கு ஒரு நாள் சம்பளத்தை நம்ம பாக்குறோம், அதுல வந்து இதுல டேமேஜ் வந்து அந்த லாஸ் நமக்கு லாஸா வந்துடும். அதனால வீட்டுல வச்சு சேல் பண்றவங்களுக்கு இது செட் ஆகாது.
செட் ஆகாது.
கடை வச்சிருக்காங்க ஒரு ஆஃபர் போடுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சாரி தரோம்.
ஓ, ஆஃபர் போடுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஃபர் போடுறதுக்கு இது யூஸ் பண்ணலாம்.
Super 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 bro. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு சும்மா கட்டு கட்டா.
ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சாரி தராங்க. கட்டு கட்டா ஃபுல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Super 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 super.
அதுலயே அப்படியே பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம பார்க்க போறது அறுபத்தஞ்சு ரூபா போகணும்.
என்ன ப்ரோ அறுபத்தஞ்சுங்களா?
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு அல்வா போகணும்.
அல்வா போகணுமா?
ஆமாங்க, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு அல்வா போகணும். சாரி கட்டு அப்படியே நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே பாத்துக்கோங்க. சாரி இது வந்து எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கவர் கேட்லாக் போட்டு வரும்.
ஓகே,
சரிங்களா? இதை நம்ம இப்ப கவர் வீடியோக்காக நம்ம கொடுக்குறோம். தெரியுதுங்களா சாரி எந்த மாதிரி இருக்குன்னு?
செம்மையா இருக்கு ப்ரோ. ஒவ்வொரு சேரீயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல செம்ம யூனிக்கா இருக்கு பாருங்க.
அட்டகாசமா இருக்கும் பிரதர் சாரி எல்லாமே. சாரி அஞ்சரை மீட்டருங்க. இதுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சாரி தெளிவா இருக்கும்.
ஓகே,
எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அவங்க ஒரு நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் சேல் பண்ணலாம்.
பயங்கரம் பயங்கரம் ப்ரோ.
சாரீஸ் எல்லாமே இதெல்லாமே ஜஸ்ட் வெறும் சாம்பிள் மட்டும்தான். ஒரு கட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பீஸுங்க.
இருபத்தஞ்சு பீஸ் வருது
ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு டிசைன்ல தான் வரும்.
மழை போல அப்படியே குவிக்கிறீங்க.
அப்படி கூச்சி வச்சிருக்கோம் பிரதர். அது இதெல்லாமே வெறும் சாம்பிள். பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் நம்ம பாக்குறோம் வீடியோலயே. வீடியோல பாக்குறதெல்லாம் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். தெரியுதுங்களா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எம் டெக்ஸ்ல மட்டும்தான் சாத்தியமாகும். பாருங்க எந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்கன்ட்டு.
கண்டிப்பாங்க. சாரி இது சொன்னேன் இல்லைங்களா, அல்வா போனோம்னு நம்ம சொல்றதுக்கு எதுக்குன்னா இந்த அளவுக்கு ஃபுல் சாஃப்டா வரும்.
சாப்பிட்டு பாருங்க.
சாஃப்ட் தெரியுதுங்களா?
அப்பா
அறுபத்தஞ்சு ரூபாங்க, வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு சாரி.
வெறும் அறுபத்தஞ்சு.
அப்படி கட்டினாலும் நான் எப்பவும் சொல்றேன் இது மாதிரிதான், கட்டினாலும் ஒரு பொடி மிளகா கம்பல்சரியா சுத்தி போடுற மாதிரி இருக்கும். சாரி பாத்தீங்களா?
அப்பா பயங்கரமா இருக்கு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அடா அடா அடா,
சாரியை கட்டினாலும் ஒரு பொடி மிளகா சுத்தி போடணும். பாத்தீங்களா?
இல்ல ரொம்ப நீளமா இருக்க மாட்டேங்குதே.
அஞ்சரை மீட்டருங்க சாரி.
அப்பா பயங்கரம் பயங்கரம் ப்ரோ.
சாரி அஞ்சரை மீட்ரு. அதாவது வீடியோக்கு ஒன்று ஓப்பன் பண்றோம் அப்படின்னாலுமே கட்டுல இருந்து டைரக்டா அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிற மாதிரி தான். சாரி தெரியுதுங்களா? அஞ்சரை மீட்டர் வரும் பக்காவா.
செம்ம சூப்பர் ப்ரோ.
குவாலிட்டியில அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா குவாலிட்டி பேஸ் நல்லா இருக்கும். தெரியுதுங்களா? இதெல்லாமே ஜஸ்ட் ஒன்லி சாம்பிள் மட்டும்தான். இதை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா நான் இப்ப ஒரு வண்டியில வச்சு நான் சேல் பண்றேங்க, கொண்டு போய் ஏரியாவுக்கு ஒரு நூத்தம்பது ரூபா நூத்தி எண்பது ரூபா அந்த ரேட்டுக்கு சேல் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்.
பயங்கரம் ப்ரோ, பயங்கரம் ப்ரோ.
அப்படி அடுத்த கலெக்ஷன் பார்த்துருவோம். அடுத்து நம்ம பார்க்க போறது ரஷ்மிகா போனோம். நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல்ல ஃபுல்லி ஃபுல்லி ட்ரெண்டிங்கா கொடுத்துட்டு இருக்க ரஷ்மிகா போனோம். ஜஸ்ட் செவன்டி ஃபைவ்க்கு, வெறும் செவன்டி ஃபைவ்க்கு கவர் கேட்லாக் போட்டு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கவர் கேட்லாக் போட்டு வருங்க. இது எழுபத்தஞ்சு ரூபாயில பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டி பேஸ் அதிகம் இருக்கும். இது கொஞ்சம் குவாலிட்டி அதிகமா வரும்னு வைங்களேன். இதெல்லாமே ஜஸ்ட் வெறும் சாம்பிள் மட்டும்தான். இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள், சாம்பிள் மட்டும்தான்.
இந்த அளவுக்கு
சாம்பிளுக்கு மட்டும் நம்ம புதுசா காமிக்கிற மாதிரி இல்லைங்க. நேர்ல வந்தாங்கனாலும் கட்டை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டா.
கட்டு கட்டா செலெக்ஷன் பண்ணிக்கலாம். சாரி இப்ப எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா தாராளமா சாட்டை எடுத்து அடிச்சு விற்கலாம். நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருநூறு ரூபா வரைக்கும் சாரி அந்த அளவுக்கு ஃபுல்லி சாஃப்ட் மெட்டீரியல் உள்ள வரும்.
அடா அடா வாருங்க.
பாத்தீங்களா?
ஸோ மின்னுதுங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க ப்ரோ. இதோட ரேட் ஒன்று டைம் சொல்லிருங்க ப்ரோ.
எழுபத்தி அஞ்சு ரூபா, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. ரஷ்மிகா பூனம்.
ரஷ்யா மந்தனாவே போட்டு போயிடுவாங்க அந்த அளவுக்கு இருக்குங்க.
கண்டிப்பா. சாரி பாத்தீங்களா? இங்க பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு
பா பா
சாரி தெரியுதுங்களா?
ஏங்க எல்லா ஃப்ளவர்லயும் பாருங்க அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு மின்னல் பாருங்க அப்படியே.
கட்டுக்கு ஒரு பீஸாவது ஸ்டோன் ஒர்க் வந்துருங்க. சாரி தெரியுதுங்களா?
Super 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 bro.
அது சாரியை கட்டினாலும் நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு பொடி மிளகா கம்பல்சரியா அவங்க எடுத்து வச்சிடணும். வியாபாரி எடுத்துட்டு போறாங்கனாலும் ஒவ்வொரு தடவை எடுத்துட்டு போறப்ப ஒரு பொடி மிளகாய் எடுத்து சுத்தி போட்டு வியாபாரத்துக்கு போகலாம். சாரி அந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்கும். இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா நான் தான் சொல்றேன், சாப்பிட்டு எடுத்து அடிச்சே விற்கலாங்க. நம்ம நூத்தி எண்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு அடிச்சு விற்கலாம். ஓப்பன் சேலஞ்ச் ஆஃபர் இதெல்லாமே.
செம்ம செம்ம.
Seventy five only seventy five Rashmika Poonam only R M டெக்ஸ்டைல்ல seventy five ருபீஸுங்க.
பயங்கரமா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா
அட்டகாசமா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது ஏசி பூனங்க.
ஏசி போகணுமா?
ஆமாங்க, தீபாவளி வந்துருச்சு அப்படின்னா கஸ்டமருக்கு வேர்க்கவே கூடாது.
ஓகே ப்ரோ. அதாவது ஏசி இல்லாத வீடு கூட இருக்கலாம், ஆனா நம்ம ஏசி ஃபேன் இல்லாத வீடே
கண்டிப்பாங்க. எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா இப்ப நம்ம வியாபாரி நான் புதுசா ஸ்டார்ட் பண்றேங்க அப்படிங்கிறவங்க தாராளமா கொண்டு போறாங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட்ல இருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணலாம். பட் வித்தவுட் பிளவுஸ் சாரி எல்லாமே பிரீமியம் குவாலிட்டின்னு வைங்களேன். Without blouse saree premium quality. Saree எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ். இதெல்லாமே ஜஸ்ட் சாம்பிள்.
ஷாம்புலே பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு.
இத ஜஸ்ட் அதாவது இதுல நீங்க பாக்குறது பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜுங்க.
எல்லா கலருமே நல்லா இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, இதுல அதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, நம்மள்ட்ட சாரியில நீங்க ஒரு லட்சம் சாரி எடுத்தாலுமே ஒரு லட்சம் டிசைன் நம்மளால கொடுத்துட முடியும்.
அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தோம்.
அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. சாரி பாத்தீங்க அப்படின்னா ஏசி போகணும்,
அடிக்கிற வெயிலுக்கு கட்டினா சும்மா குழு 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 குழுன்னு இருக்கும் போல.
அட்டகாசமா இருக்குங்க சாரி.
பாருங்க, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் மாதிரி.
அப்படி சாரி பாத்தீங்களா,
என்னங்க மின்னுது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன் பாருங்க எந்த அளவுக்கு மின்னுதுன்ட்டு.
சாரியை கொண்டு போறாங்க அப்படின்னாலுமே
ஒரு டீடெக்ஸ் கலருக்கு எடுத்துருப்பீங்க போல.
அட்டகாசமா இருக்கும் பிரதர்.
பயங்கரம் பயங்கரம். தூக்கி பாருங்க.
சாரி அப்படியே நகைச்சுவை சாரி.
அட அட அட
சாரி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா நான் தான் சொல்ற மாதிரி தான், நம்ம புதுசா ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்ட்டு ஆர்எம் டெக்ஸை நம்பி வர கஸ்டமர் ஒரு ரூபா கூட லாஸ் ஆக மாட்டாங்க. அந்த அளவுக்கு பெஸ்டா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னு வைங்களேன். ஏசி போனா ஜஸ்ட் தொண்ணூறு ரூபா ரேஞ்சுக்கு, வெறும் தொண்ணூறு ரூபா.
தொண்ணூறு ரூபாய்க்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. செம்ம செம்ம.
இதுல நான் பேல் டு பேல் எடுக்கிறேங்க அப்படிங்கிறவங்களுக்கு பீஸுக்கு அஞ்சு ரூபா லெஸ். நூத்தம்பது பீஸ் நான் எடுத்துக்கிறேன் ஃப்ரெஷ் பேல் அப்படியே நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பீஸுக்கு அஞ்சு ரூபா லெஸ் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, அஞ்சு ரூபா அதுவும் லெஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
நம்ம போறது அடுத்துலயே ஃபேன்சில நம்ம பார்க்க போறோங்க.
செம்ம ப்ரோ, செம்ம ப்ரோ.
ஃபேன்சி என்னப்பா ஃபேன்சின்னு உள்ள வந்துட்டு இப்ப வரைக்கும் ஐம்பதுல காமிச்சா அறுபதுல காமிச்சா எழுபதுல காமிச்சா எடுத்துட்டு போனோன்னு இருநூத்தி ஐம்பதுல வச்சிருவியா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்ல. ஜஸ்ட் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபேன்சி கொடுக்குறோம்.
என்ன ப்ரோ வெறும் எண்பத்தஞ்சுக்கா?
வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபேன்சி சாரி நம்ம கொடுக்குறோம்.
சரி ஓகேங்க, நானும் ஆவலா இருக்கேன் உங்களை மாதிரி தான். சரி வாங்க ஃபேன்சி பார்க்கலாம்.
வாங்க பாத்துருவோம். இதே கட்டை எடுத்தோம்னாலும் அப்படி சாரி உள்ள வைக்கிறாங்களா, சாரி கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் வந்துடும்.
அட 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 பதினஞ்சு பாருங்க, பதினஞ்சு கலர்ல இருக்குது.
வெய்ய காலத்துக்கு விளக்கெண்ணையே வைக்க தேவையில்லைங்கிற மாதிரி தீபாவளிக்கு எல்லாமே சாரி இப்ப நான் புதுசா ஸ்டார்ட் பண்றேங்க வியாபாரத்தை அப்படிங்கிறவங்க நம்ம ஆர்எம் டெக்ஸ் நம்பி உள்ள வராங்க அப்படிங்கிறவங்களுக்கு கலெக்ஷன்ல பஞ்சம் இருக்காது.
செம்ம ப்ரோ,
சரி பாத்தீங்களா, எல்லாம் சாஃப்ட் பூனத்துல fully heavy work saree, just eighty five. Saree எப்படி இருக்குங்க?
செம்மையா இருக்கு ப்ரோ. பா பயங்கரம் முடிச்சுட்டாருங்க.
அட்டகாசமா இருக்கும்.
பாருங்க ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
அப்படியே
பாருங்க ஒரு பேர் அப்படியே ரிமூவ் பண்றாரு.
சாரி பாத்தீங்களா,
பயங்கரம் ப்ரோ. இருங்க ப்ரோ, சொன்னா நம்ப மாட்டீங்க. பாருங்க எந்த அளவுக்கு டிசைன் பாருங்க ப்ரோ.
ஜஸ்ட் எண்பத்தி அஞ்சு.
இது நம்ம எவ்வளவு ப்ரோ சேல்ஸ் பண்ணலாம்?
ப்ரோ நான் தான் சொல்றேன்ல, நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல்ல ரேட்டு என்னைக்குமே சீப்பு தான். கஸ்டமர் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அவங்க ஒரு இரநூறுவாயில இருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும். நான் இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஆம்னி சும்மா நிக்குதுங்க அப்படிங்கிறவங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு நம்மள்ட்ட மினிமம் பர்ச்சேஸ்ன்றது மூவாயிரம் ரூபா, ஒரு மூவாயிரம் ரூபா உள்ள இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா சாரி எடுத்துட்டு போயிட்டு அவங்க தாராளமா சேல் பண்ணலாம். இப்ப எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா தாராளமா ஒரு இரநூத்தம்பது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் சேல் பண்ணலாம்.
Super super.
பட் நம்மளோட வாடிக்கையாளருக்கு நான் சொல்றது என்னன்னா, இப்ப நீங்க எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறோம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் வீடியோல சொல்றேன் அப்படிங்கறதுனால அதையவே நம்பிட வேண்டாம். ரேட்டு சீப்பா எடுக்கிறோம், கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சீப்பா கொடுங்க. எண்பத்தஞ்சு ரூபாயில எடுக்கிறோம், ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுங்க.
Okay bro.
Customer உங்களுக்கு ரெகுலர் ஆயிட்டே இருப்பாங்க.
ஓ, அப்படியே நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா ரெகுலரா நம்மள்ட்ட ரேட்டு எல்லாமே ரொம்ப சீப்பா எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஒரு நூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணாலுமே அவங்களுக்கு நல்ல லாபம் தானே.
அதாவது கஸ்டமரை விட்டுறக்கூடாதுன்னு சொல்றீங்க.
கஸ்டமரை விட்டுற வேண்டாம். ரேட்டு நம்ம எடுத்த உடனே ரேட்டு ஃபுல்லா சேர்த்து வைக்க வேண்டாம், ரேட்டு படிப்படியா போலாம். கஸ்டமருக்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்குறோம். அதிர்ஷ்டலட்சுமி பட்டு
அதிர்ஷ்டலட்சுமி பட்டு செம்ம செம்ம ப்ரோ.
பட்டு
பேரு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு கேட்கவே.
அட்டகாசமா இருக்குங்க, அமர்க்களமாவும் இருக்கும், விசுவாசமாவும் இருக்கும், விவேகமாகவும் இருக்கும்.
என்ன ப்ரோ இது ஐந்து பேரா சொல்லுவீங்க இந்த படத்துக்கு?
தலைங்க தலையோட ரசிகர் நம்பலாம். சாரி பாருங்க, ஒண்ணு ஒண்ணும்
அப்பா அப்பா
பட்டு சாரி
ஐட்டங்களோ
நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல் கடையிலே. அப்படியே சாரி பாருங்க, வெறும் நூறு ரூபா, வெறும் நூறு ரூபா.
இருநூறு ரூபாயா? அள்ளிக்கிட்டே போலாம் போல.
அதாவது அதிர்ஷ்டத்தை நான் சொன்னேன் இல்லைங்களா, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் பட்டு அதிர்ஷ்டலட்சுமி பட்டு.
அதிர்ஷ்ட லட்சுமி. ஓ என்ன ப்ரோ பயங்கரமா இருக்கு.
சாரி பாத்தீங்களா, ஒண்ணு ஒண்ணு அப்படியே கண்ணுல ஊத்திக்கிற மாதிரி இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம்.
நீங்க எவ்வளவு சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
நூறு ரூபா பிரதர்
ரேட்டையே மறக்கிற அளவுக்கு சொன்னா எப்படி ப்ரோ?
சாரி, வெறும் நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா. சரி எப்படி இருக்கு?
பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க.
பட்டு சாரி தெரியுதுங்களா?
செம்ம ப்ரோ,
அதாவது கட்டு ஒரு நம்ம ஒரு பத்து கட்டு எடுக்கிறோம், அதாவது ஒரு பேலுக்கு நூத்தம்பது பீஸ் எடுக்கிறோம்னாலும் நூத்தம்பது நூத்தம்பது டிசைன் தான். ஒரே டிசைன் ரிப்பீட் ஆகாதுங்க நம்மள்ட்ட எப்பயுமே அப்படிதான்.
செம்ம ப்ரோ.
சாரீஸ் பாத்தீங்களா, ஜஸ்ட் நூறுரூவா, வெறும் நூறுரூவா சாரி எல்லாமே
நூறு ரூபா. தீபாவளிக்கு புது புது கலெக்ஷன் வந்துருக்கும் போல.
அட்டகாசமா இறக்கி இருக்கும். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும் பட்டு அதிர்ஷ்டலட்சுமி பட்டு, அது நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல்ல மட்டும்.
ஸோ ஆரம்பிக்கிறதுக்கு வாங்க.
சந்தோஷமா போங்க. அடுத்த கலெக்ஷன் நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா வித் பிளவுஸோட பூனம் சாரி, வித் பிளவுஸோட.
வித்து பிளவுஸோட
இப்போ ஒரே வித் அவுட்லயே ஃபுல்லா பாத்துட்டு இருந்தோம், இப்போ வித் பிளவுஸோட சாரீஸ் பாருங்க. இது அதாவது ஒரு கட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பீஸ், ஒரு பேலுக்கு நூத்தம்பது பீஸ். இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கட்டு கட்டா நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். சாரி பாத்துக்கோங்க. இதெல்லாமே ஜஸ்ட் ரேட்டை நான் பின்னாடி சொல்றேன். சாரீஸ் கலெக்ஷன் மட்டும் பாத்துருங்க முத.
வந்துகிட்டே இருக்கேன் கலெக்ஷன்.
இதான் சொல்றேன் இல்லைங்களா, அல்ல அல்ல குறையாத சரக்கு. நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்து பிளவுஸோட, நூத்தி பத்துக்கு வித்து பிளவுஸோட மார்க்கெட்ல யாருனாலையும் தர முடியாத ரேட்டுன்னு ஓப்பன் சேலஞ்சில் கொடுக்குறேன்.
நூத்தி பத்துக்கே கொடுக்குறீங்களா? என்ன ப்ரோ நம்பவே முடியல.
நூத்தி பத்து ரூபாய்க்கு.
பிளவுஸோட கொடுக்குறாங்க பாருங்க, வெறும் நூத்தி பத்துக்கு.
பிளவுஸ் போர்ஷன் பாத்துக்கிட்டீங்களா?
பயங்கரம் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ. இதுவும் நல்லா இருக்கு.
சாரி ஒன்று ஒன்று யூனிக் பேட்டர்ன்ஸ்ல தான் வித்து பிளவுஸோட சாரி.
வெறும் நூத்தி பத்துக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எம்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா
நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல்ல மட்டும்தான். ஆர்எம் டெக்ஸ்ன்னு இல்லைங்க, ஆர்எம் டெக்ஸ்டைல்ல மட்டும் நூத்தி பத்து ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போறது ஹெவி ரேனியலுங்க.
ஓகே.
அதாவது நம்மள்ட்ட சாரீஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
காட்டன் சாரீல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் எழுபத்தஞ்சு ரூபா அந்த ரேட்ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
okay bro.
இப்ப நம்ம இதுக்கு மேல பார்க்க போறது எல்லாமே, அதாவது இப்ப வரைக்கும் நம்ம லோ ரேஞ்சில மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம்.
Okay
இதுக்கப்புறம் வீடியோ ரொம்ப லென்த்தா ஃபுல்லா கொண்டு போக முடியாதுங்கிறதுனால அப்படியே அறவேலுக்காக வந்துட்டோம்.
okay okay
heart போகணும் பாத்தீங்களா, மக் ஹார்ட் போகணும், மக்களோட இதயத்தை கவர்ற மாதிரி.
bro, பேர் என்ன சொன்னீங்க?
சரி பாத்தீங்களா, ஹார்ட் டிசைன் வித் பிளவுஸோட, பிளவுஸோட ஹெவி ரேனியல் குவாலிட்டி.
பிளவுஸோட
சரி பாத்தீங்களா, டப்பாங் டப்பாங் டப்பாங். சரி அப்படி பாருங்க.
பயங்கரமா இருக்கும். ஃபுல்லா காட்டின் தான்.
சாரி ஹார்டின், ஃபுல்லி ஹார்டின் சாரி, ரேனியல் ஹெவி ரேனியல் இல்லைங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது ரூபா, இருபது இரநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இரநூத்தி இருபதுக்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதாவது எங்க எடுத்தாலுமே ஹார்ட் மட்டும்தான். இது முந்தி பிளவுஸ் போர்ஷன்
ஓகே, Super bro, super.
சரிங்களா? ஃபுல்லி ஹெவி ரேனியல்ல நம்ம இருநூத்தி இருபது ரூபா ரேஞ்சு கொடுக்குறோம். கஸ்டமர் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா தாராளமா முன்னூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரையும் கொடுக்கலாம். ரேனியல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் குறைஞ்சது நம்ம ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சு அந்த ரேட்லயே நமக்கு ரேனியல் கிடைக்கும். வேணா இது வந்து ஹெவி ரேனியல், அதாவது ஹெவி ரேனியல். இது சாரி எடுக்கிறாங்க அப்படின்னாலுமே ஆறு மீட்டர் பக்காவா வரும். ஹெவி ரேனியல் பேட்டர்ன்ல, அதாவது டிசைன்ஸ்னு பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சது இதுல நமக்கு ஒரு அறுபது டிசைன் வரும்.
ஓ
இது அறுபது டிசைன் வரும். நான் ஜஸ்ட் சாம்பிள் ஒரு டிசைன் காமிக்கிறேன்.
ஆமா ப்ரோ, எல்லாமே செம்மையா இருக்கு.
செம்ம அட்டகாசமா இருக்கும். சாரி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னாலுமே குறைஞ்சது ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் சேல் பண்ணலாம்.
ஆனா பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது இரநூத்தி இரநூத்தி இருபது
இருநூத்தி இருபது ரூபா இருநூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கூட பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டுக்கு நூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
நூத்தி பத்து ரூபா, அதாவது ஓப்பன் சேலஞ்சாவே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நூத்தி பத்து ரூபாய்க்கு வித் பிளவுஸோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வித் பிளவுஸ்லயே இன்னும் நமக்கு கிரேப்பு இந்த மாதிரி எல்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சுக்கே வித் பிளவுஸோட கிரேப்பு கிடைக்கும் நம்மள்ட்ட.
சூப்பர் சூப்பர்.
அதாவது ஆர்எம் டெக்ஸ்டைல்ல உள்ள நம்ம வரோம் அப்படின்னா ரேட்டும் சீப்பு, மெட்டீரியல் தரமா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பார்க்க போறது இப்ப ரேனியல் பார்த்தோம் இல்லைங்களா? ரேனியல்லே வந்து ரெயின்போ
ரேட் வந்து ஓ
ரெயின்போ லைன். அதாவது இதெல்லாமே வந்து நமக்கு ஜரி லைன்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுக்கறது ரெயின்போ லைன் கொடுக்குறோம். சரி பாத்தீங்களா? அப்படியே அதாவது நம்ம கட்டுறோம் அப்படின்னா வேர் பண்ணிருக்கோங்கிற ஃபீலே இருக்காது. லைட் வெயிட் சாரி, ஹெவி ரேனியல்ல லைட் வெயிட் சாரி. சாரி வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஃபுல் சாஃப்ட்ல வரும். சாரி தெரியுதுங்களா ஃபுல்லா?
டிசைன்ஸும் பாருங்க எந்த அளவுக்கு
அப்படியே சாரி பாருங்க,
பயங்கரம்.
தெரியுதுங்களா?
அப்படியே மின்ட்டு ஒரு லைனா இருக்கே.
ரெயின்போ லைனுங்க. அதாவது இது வந்து ரெயின்போ லைன்.
ஓ அதுதான் சொன்னீங்களா?
அதாவது சாரி பாத்தீங்க அப்படின்னா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா வானவில்ல ஏழு கலர் தெரியும் இல்லையா, அதே மாதிரி ஏழு கலர்ல உள்ள வரும்.
ஆமா,
இதனாலதான் இது ரெயின்போ லைன் நான் சொல்றது.
Seven colours.
Seven colours இதுல நமக்கு இதாகும். நமக்கு வீடியோல பாக்குறப்ப ஒன்லி கோல்டு ஷேட் மட்டும் தெரியற மாதிரி இருக்கும்.
ஆமாப்பா.
நம்ம வெயில்ல நம்ம போறோம் அப்படிங்கிறப்ப செவன் கலர்ஸ் இதுல வரும். இது வந்து ஹெவி ரேனியல்ல ரெயின்போ லைனோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இது எவ்வளவு ப்ரோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
அதாவது ப்ரோ இப்ப எடுத்துட்டோம் அப்படின்னா ஹெவி மெட்டீரியல் ஹெவி மெட்டீரியல்னு சொன்னா ஹெவியா ரேட் வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல்ல வெறும் இருநூத்தி இருபது ரூபா, வெறும் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு ரெயின்போ லைன் வித் பிளவுஸோட வந்துருங்க.
வெறும் இரநூத்தி இருபது. சூப்பர் சூப்பர்.
சாரி வந்து வித்தவுட் பிளவுஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டாம், வித் பிளவுஸோட சாரி வந்துடும்.
பிளவுஸோடய வந்துருது.
வித் பிளவுஸோடயே வந்துடும்.
Super super.
Sorry எல்லாமே பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் வைஸ் நமக்கு இதுல குறைஞ்சது ஒரு அறுபது எழுபது டிசைன் வரும். அறுபது எழுபது டிசைன். இதெல்லாமே சாம்பிள் தான். இப்ப நான் காமிக்கிறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள். இதுல நம்ம பார்க்க போறது பட்டர் சில்க். அதாவது சாரி பாத்தீங்க அப்படின்னா சாரி பாத்தீங்களா
என்ன ப்ரோ என்னையும் எந்திரிக்க வச்சிருச்சு, அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு பாருங்க.
புள்ளி மைக்ரோ சாஃப்ட்ல வருங்க. Micro soft material.
பா
Saree only with பிளவுஸோட பிளஸ் குஞ்சத்தோட வந்துடும்.
ஓ பாருங்க அந்த எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
பிளவுஸோடய வந்துருது.
இப்ப மார்க்கெட்ல வந்து போனோம் அப்படின்னா இருநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் குறையாம இருநூத்தம்பது ரூபாய்க்கு ஹோல்சேல்ல கொடுப்பாங்க. நம்ம ஹோல்சேலுக்கே ஹோல்சேலா கொடுக்குறோம் இருநூத்தி இருபது ரூபா, வெறும் இருநூத்தி இருபது ரூபா.
இது இரநூத்தி இருபது. எஸ் ப்ரோ. ஆ
நம்ம ஆர்எம் டெக்ஸ்டைல்ல வாடிக்கையாளர் தாங்க நமக்கு மெயின்.
Super super.
இருநூத்தி இருபது ரூபாய்க்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா கஸ்டமர் தாராளமா குறைஞ்சது முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூறு ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம்.
நம்ம போதும், நமக்கு அது லாபம் கம்மியா இருந்தா போதுங்க.
நான் தான் என்னைக்குமே என்னோட வாடிக்கையாளருக்கு நான் சொல்றது, நீங்க குறைஞ்ச முதலீடு நீங்க உள்ள போடுறீங்கனாலுமே அதிக லாபம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே சும்மா சொல்றதுதான். சரிங்களா? எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அன்னைக்கு டே சேலரி அப்படிங்கிற மாதிரிதான் படிப்படியா தான் நான் என்னோட வாடிக்கையாளரை நம்ம வளர வைக்கிறோம். எடுத்த உடனே நீங்க மூவாயிரம் ரூபாய் போடுங்க, நீங்க அன்னைக்கு முதலாளி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது.
ஓகே
இப்ப போறாங்க, அவங்களோட கஷ்டப்படுற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு முதல், நம்ம எந்த அளவுக்கு முதல் போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ப்ராஃபிட் எடுக்கிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்றோம்.
சூப்பர். இதுலேயே வேற என்ன கலெக்ஷன்?
இதுல கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப நான் ஜஸ்ட் இதெல்லாமே சாம்பிள் பிரதர். இதுல குறைஞ்சது பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் முப்பது டிசைன் வரும்.
ஓகே, சாம்பிள் போஸ்ட் மட்டும் இப்போ காமிக்கிறீங்க.
இதெல்லாமே ஜஸ்ட் சாம்பிள். வீடியோவை ஃபுல்லா லென்த்தா நம்ம கொண்டு போக முடியாது.
ஓகே ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாம்.
அப்படியே அடுத்து நீங்க போயிட்டீங்க அப்படின்னா ஃபேன்சி ஃபேன்சில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்மள்ட்ட இருநூத்தி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில இருந்து ஃபுல்லா வருங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்.
இருநூத்தி எண்பதுல இருந்து ஃபேன்சி சாரீஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயே பாத்தீங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் நம்ம இது நம்ம கா காமிக்கிற சாரிலேயே high quality material brother, high quality.
ஓ high quality.
இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்கறது வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு எல்லா இதுலயுமே மார்க்கெட்ல கொடுப்பாங்க. பட் நம்மள்ட்ட ஹெவி மெட்டீரியல், அதாவது சாரி நம்ம கட்டினாலும் உடம்புல இருக்கிறதே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஹெவி ஒர்க்கா இருந்தாலுமே லைட் ஒர்க், லைட் சாரி,
ஓ லைட்டா வெயிட்டா இருக்காரு.
வெயிட்டே இருக்காது. சாரி பாத்தீங்களா,
பா ரோஜா கூட்டம் அப்படியே மின்னுதுங்க.
தெரியுதுங்களா? கோகினூர் வைரத்தையே உள்ள புதைச்சிருக்கும், தெரியுதுங்களா?
பா பா தெரியுது தெரியுதுங்க தெரியுதுங்க.
சாரி ஒர்க்கு சாரி இதெல்லாமே ஜஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில இருந்து வரும். இந்த சாரி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க நைன் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் இதை சேல் பண்ணலாம். பட் ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் மெட்டீரியல் இது. பியூர் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல வரும் இது நமக்கு.
ஓகே ப்ரோ.
சரிங்களா? பியூர் ஜார்ஜெட்ல ஒர்க்குன்றது சாரி நீங்க எந்த அளவுக்கு நீங்க கட்டியிருக்கோம் இங்க பாருங்க. சாரி ஃபுல், அதாவது ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் நம்ம கொடுத்துருக்கோம். சாரி எந்த அளவுக்கு சுத்தி பிடிக்க முடியுதுன்னு பாத்தீங்களா? இந்த அளவு ஒரு கைப்பிடி அளவு தான் வரும் டோட்டலாவே. பியூரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் மெட்டீரியல் எல்லாமே. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு பன்னெண்டு பதிமூணு கலர் வரும். இதெல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான்.
அதான் அதான் அதான்.
அப்படியே நீங்க வாயில் சாரி சைட்ல வந்தீங்க அப்படின்னா வாயில் சாரியில ஜஸ்ட், அதாவது காட்டன் நம்மள்ட்ட வந்து எழுபத்தி அஞ்சு அந்த ரேட்ல இருந்து இருக்கு. வாயில் சாரியில எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இருநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில இருந்து இருக்கு.
ஓகே
சரிங்களா? இதெல்லாமே ஜஸ்ட் வாயில் சாரி. அப்படியே காட்டன் சைடு பக்கம் உள்ள நம்ம வரோம் அப்படின்னா லெனின் காட்டன், சாஃப்ட் காட்டன் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்மள்ட்ட ஒரு நூத்தி அறுபத்தி அஞ்சு வித் பிளவுஸோட நூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எண்பத்தஞ்சு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. வீடியோல அதிகமா லென்த் நம்ம கொண்டு போக முடியாது அப்படிங்கறதுனால கம்மியா கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணா போதும்.
ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கேட்லாக் வந்துடும். கேட்லாக்ல எல்லா கலெக்ஷன்ஸுமே அதுல பார்க்கலாம்.
ஓகே
இல்ல நான் நேர்ல வரேன் அப்படின்னா நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மணிக்கூண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல, அதாவது ஈஸ்வரன் கோயில் பக்கத்துல நம்ம கடை வந்திருக்கு.
ஓகே
சரிங்களா? அதுக்குள்ளேயே பட்டு சாரின்னு உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா பட்டு சாரியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
ஓ, பட்டு சாரியும் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
பட்டு சாரி எல்லாம் முன்னூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்.
அதாவது நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, பட்டுன்னு உள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு ரூபா ரேஞ்சில இருந்து அதிர்ஷ்டலட்சுமி பட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயே எனக்கு இந்த வருஷம் லேட்டஸ்ட் மாடலா வேணுங்க அப்படின்னு நீங்க உள்ள போறீங்க அப்படின்னா வைர ஊசி பிரிண்ட், வைர ஊசி பிரிண்ட்ல ரெண்டு பிளவுஸோட கொடுக்குறோம்.
ட்ரெண்டிங்க. வைர ஊசி பண்ணுங்க. ப்ளவுஸ் ரெண்டுங்களா?
ரெண்டு blouse, running blouse plus work blouse.
Okay okay ஓ
சரிங்களா? சாரிலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் முன்னூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில இருந்து இருக்கும். ஒர்க் பிளவுஸ் தெரியுதுங்களா?
ஓ பயங்கரமா இருக்கு ப்ரோ.
சாரி அதாவது இதுல வந்து ஜிக்னா ஒர்க் கிடையாதுங்க, தெரியுதுங்களா?
சரி சரி.
ஸ்டோனு ஒரிஜினல் ஸ்டோன் ஒர்க்கோட வரும் சாரி எல்லாமே.
பா பயங்கரம்.
இதுல டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா டோட்டல் சிக்ஸ் கலர்ஸ் வரும், ஆறு கலர்.
ஓ, ஆறு கலரு.
ஒன்லி வைர ஊசி, ஒன்லி வைர ஊசி சாரி.
வைர ஊசி. பா
சாரி பாத்தீங்களா, ஒவ்வொன்றும் அப்படியே அட்டகாசமா இருக்கும், செதுக்கி இருக்கும் அப்படியே கலெக்ஷனு.
என்ன என்னதுங்க?
நம்மள்ட்ட சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட நம்ம என்னென்ன ஐட்டம் பண்றோம்னு பாத்தீங்க அப்படின்னா sarees, inskirt, blouse bit, nighty, lungi, dhoti, top, legging, Patiala எல்லா வெரைட்டியுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்கர்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்ல கொடுக்குற மாதிரி ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரிலாம் இல்லை, எழுபத்தி அஞ்சு ரூபா அந்த ரேட்ல இருந்து, அதாவது முப்பது முப்பது கலர்ல வரும். நம்ம கொஞ்சம் குவாலிட்டியா கொடுக்குறோம்.
Okay bro.
சரிங்களா? இன்ஸ்கர்ட் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அவங்க ஒரு நூத்தி பத்து ரூபா நூத்தி இருபது ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் தாராளமா சேல் பண்ணலாம். வீட்டுல வச்சு சேல் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பா இது இருக்கும். சரிங்களா?
Okay bro.
மொத்தம் முப்பது முப்பது கலர்ல வந்துடும். பிளவுஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கலம்கரியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்மள்ட்ட நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேட்ல இருந்து இருக்கு. சரிங்களா? ஒரு மீட்டர்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த ரேட்ல இருந்து இருக்கு.
Okay bro.
ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்கு. பிளவுஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா டூ பை டூ பிளவுஸ் முப்பது, முப்பத்தி அஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபத்தஞ்சு எல்லா ரேட்லயுமே நம்ம பிளவுஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லா ரேட்லையுமே வச்சிருக்கீங்க.
எல்லா ரேட்லயுமே இருக்குங்க. நைட்டி எல்லாம் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஒன்லி நைட்டி எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில மட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ
சரிங்களா? நைட்டி தெரியுதுங்களா? ரஜ்வாடியில, பியூர் ரஜ்வாடியில சைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்களா?
எவ்வளோ ப்ரோ இது?
இப்ப நைட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மள்ட்ட நூறு ரூபா அந்த ரேட்ல இருந்து இருக்கு. நூறு ரூபா எல்லாம் குவாலிட்டியா இருக்குமான்னு கேட்டா அதெல்லாமே லோயஸ்டா தான் இருக்கும்.
ஓகே
சரிங்களா? நைட்டி என்ன தரமா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, அதாவது இது என்ன சைஸ் வரும் நீங்களே சொல்லுங்க. மார்க்கெட்ல நீங்க பாத்திருப்பீங்க, இது என்ன சைஸ் வரும்?
சொல்லுங்க ப்ரோ. எவ்வளோ?
டபுள் எக்ஸ்எல் அந்த சைஸ்ல சொல்லுவாங்க.
அப்படி சொல்றாங்க.
இது நான் எக்ஸ்எல் சைஸ்ல கொடுக்குறோம். எக்ஸ்எல் சைஸே பாருங்க, எக்ஸ்எல் சைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்களா?
எக்ஸல் இது. எக்ஸல்லே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் ஆகும் சொல்றீங்க.
மார்க்கெட்ல வந்து நமக்கு அளவு கம்மியா வரும் அப்படிங்கறதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம்.
Okay bro.
சரிங்களா? எக்ஸ்எல்லே டபுள் எக்ஸ்எல் அளவுக்கு வருங்க. நைட்டிலாம் நம்மள்ட்ட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எண்பத்தஞ்சு, இந்த கலம்கரி இதெல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாக்குள்ள நம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கு நைட்டி எல்லாமே. சரிங்களா? நைட்டி கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட ஏகப்பட்ட வெரைட்டி ஆலியா கட்ல இருந்து எல்லா மாடலுமே நம்ம உள்ள வச்சிருக்கோம். டாப் மாடல், கோட் மாடல் எல்லா மாடலுமே வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்றப்ப ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணாலும் போதும். இல்ல ஸ்க்ரோல்ல நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணீங்கனாலும் கால் பண்ணலாம்.